ஜெய் வாசவி, வேலும் மயிலும் துணை. சேலம் வாசவி மகிளா சமாஜம் உறுப்பினர்கள் நடத்தும் முருகர் திருக்கல்யாணத்துல வில்லுப்பாட்டோட ரெண்டாம் பகுதியை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த ரெண்டாம் பகுதியில நம்ம பார்க்க போறது ரெண்டாம் படை வீடான திருச்செந்தூரோட சிறப்புகளும் மூன்றாம் படை வீடான பழனியோட சிறப்புகளும், அது மட்டும் இல்லாம இந்த ரெண்டு ஸ்தலத்திலையும் நம்ம என்ன வேண்டுதலை வைக்கணும் அப்படின்றத தான் இப்ப நம்ம இந்த வில்லுப்பாட்டோட ரெண்டாம் பகுதியில பார்க்க போறோம்.
காக்க காக்க நோக்க நோக்க தாக்க தாக்க பாக்க பாக்க
கந்தவே காக்க, நொடியில் நோக்க, தடையற காக்க, பாவம் பொடிபட.
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, வில்லினில் பாட, வில்லினில் பாட வந்தருள்வாய் கணபதியே.
ஆமா, ஆமா,
கந்தனுக்கு முருகனுக்கு வேல் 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 வேல்
அரோகரா, அரோகரா, வெற்றிவேல், வீரவேல்.
திருப்பரங்குன்றம் பத்தி சொன்னதை கேட்டதுல இருந்து அடுத்து நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு கேட்க ஆவலா இருக்கும். இதே மாதிரி ரெண்டாம் படை வீடை பத்தி கூட எங்களுக்கு சொல்லுங்களேன்.
சொல்றோம் சொல்றோம். ரெண்டாம் படை வீடு திருச்செந்தூர்.
திருச்செந்தூரா?
ஆமா, திருச்செந்தூரே தான். இந்த திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனுக்கு இன்னொரு சிறப்பான திருப்பெயர் இருக்கு.
அப்படியா? அது என்ன பேரு?
பூஜா மூர்த்தி.
அப்படியாமா? எதுக்கு அவருக்கு பூஜா மூர்த்தின்னு பேரு?
எதுக்குன்னா அவரோட மூர்த்தி பூஜை செய்யற மாதிரியே இருக்கும். ஒரு தடவை முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு பூஜை செஞ்சுட்டு இருந்தாரு. அந்த சமயம் தேவர்கள் அவங்களோட பிரச்சனைக்கு தீர்வு காண முருகப்பெருமான கூப்பிட்டாங்க.
அதை கேட்ட முருகப்பெருமான் கையில எடுத்த பூவை லிங்கத்து மேல போடாம அந்த நேரத்தை கூட வீணடிக்காம தேவர்களுக்கு செவி சாய்க்கிறார்.
ஆஹா!
பூ போடுற அந்த நேரத்தை கூட தாமதிக்காம அருள் புரிவதற்காக கையில பூவோடவே திரும்பி பார்த்தார். கையில பூவோட காட்சி தரதுனால அவருக்கு பூஜா மூர்த்தின்னு பேரு.
ஆஹா ஆஹா!
அம்மா, நீங்க சொல்றத பார்த்தா உடனடி தீர்வுக்கு திருச்செந்தூர் தான் ஒரே வழி போல இருக்கே.
ஆமா, சரியா சொன்னீங்க.
இன்ஸ்டன்டா தாமதிக்காம உடனடி தீர்வுக்கான ஒரே இடம் திருச்செந்தூர் தான்.
ரொம்ப சந்தோஷமா. வேற என்ன சிறப்பு இருக்கு திருச்செந்தூருக்கு?
இந்த கலியுகத்துல நம்மள சுத்தி கண்ணுக்கு தெரிஞ்ச தெரியாத நிறைய சத்ருக்கள் இருக்காங்க. சத்ரு வதம் செஞ்ச புண்ணிய திருச்செந்தூர் மண்ணுதான் நம்மள சத்ருக்கள் கிட்ட இருந்து காப்பாத்தும்.
அப்ப என்ன சொல்றீங்க? அப்ப நம்ம சத்ருக்களை முருகர் வேரோடு அழிச்சிருவாரா?
அப்படி இல்ல. எப்படி சூரபத்மனை வீழ்த்தி அவனோட மனச மாத்தி அவனை சேவல் கொடியாகவும் மயிலாகவும் முருகர் தன்னோடவே வச்சுக்கிட்டாரோ அந்த மாதிரி நம்மள சுத்தி இருக்கிற சத்துருக்களுடைய மனசெல்லாம் மாத்தி அவங்கள நம்மளோட உறவு பாராட்ட அருள் புரிவார் அந்த திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவன் பூஜா மூர்த்தி.
எங்களுக்கு கேட்க கேட்க ரொம்ப ஆர்வமா இருக்கே. வேற என்னென்ன சிறப்பு இருக்கு திருச்செந்தூருக்கு?
கண்டிப்பா சொல்றேன். திருச்செந்தூர் கோவிலோட பிரகார அம்சம் எப்படி இருக்கும்னா, கோவிலுக்கு உள்ள போகும்போது நாலு படி இறங்கிதான் போகணும். அதே மாதிரி சுவாமிய தரிசனம் செஞ்சுட்டு வெளியே வரும்போது நாலு படி ஏறிதான் வரணும்.
நம்ம வாழ்க்கை எவ்வளவு இறங்கு முகமா இருந்தாலும் ஒரு தடவை அந்த திருச்செந்தூர் பூஜா மூர்த்தியை தரிசிச்சுட்டா நம்ம வாழ்க்கையும் ஏறுமுகம்தான் அப்படிங்கிறத தெரிவிக்கிறதுக்காகத்தான் அந்த கோவிலோட பிரகாரம் அப்படி அமைஞ்சிருக்கு. திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம்.
திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம்.
தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம்.
தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம்.
அசுரரை வென்ற இடம் அது தேவரை காத்த இடம்.
அசுரரை வென்ற இடம் அது தேவரை காத்த இடம்.
ஆவணி மாசியிலும் வறுமை பசி திங்களிலும்.
ஆவணி மாசியிலும் வரும் ஐப்பசி திங்களிலும்
அன்பர் திருநாள் காணுமிடம்.
அன்பர் திருநாள் காணும் இடம்.
திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம்.
திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம்.
தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம்.
தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம்.
திருச்செந்தூர் பற்றி கேட்டதற்கு ஆனந்தமா இருந்தது. அடுத்த படை வீடு பற்றி கேட்க ஆவலா இருக்கும்.
தந்தனத்தம் என்று சொல்லியே விண்ணிலில் பாட, விண்ணிலில் பாட, விண்ணிலில் பாட வந்தருள்வாய் கணபதியே.
ஆமா, ஆமா,
கந்தனுக்கு குமரனுக்கு வேல்வேல் வேல்வேல்.
அரோகரா, அரோகரா, வெற்றிவேல், வீரவேல்.
இது வரைக்கும் நம்ம ரெண்டு படையோட சிறப்பு அம்சங்களையும் நம்ம என்ன வேண்டிக்கணும் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டோம். இப்போ நம்ம எத்தனாவது படை வீடு பார்க்க போறோம்?
மூணாம் படை வீடு.
சரியா சொன்னீங்க. மூணாம் படை வீடு பழனி.
பழனி தான் மூன்றாவது படை வீடா?
ஆமா.
பழனி கதை தான் நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியுமே. நாரதர் ஞான பழத்தை கொண்டு வந்தாரு. அந்த ஞான பழத்தை சிவபெருமான் கிட்ட கொடுத்தாரு. சிவபெருமான் பார்வதி தேவிக்கு கொடுத்தாங்க. பார்வதி தேவியோ குழந்தைங்க கிட்ட கொடுக்கலான்னு முடிவு பண்ணாங்க. ரெண்டு குழந்தைங்களும் எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்கன்னு கேட்டாங்க. சரிதானே?
சரியா சொன்னீங்க. இது வரைக்கும் சொல்லிட்டீங்க, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு?
நான் சொல்றேன் நான் சொல்றேன். ரெண்டு குழந்தைங்களும் பழம் எனக்கு தான் எனக்கு தான் வேணும்னு சொன்னதுனால சிவபெருமான் ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி வைக்கலான்னு முடிவு பண்ணாரு. அதுல யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த ஞான பழம்னு சொல்லிட்டாரு.
பரவாயில்லையே, சரியா சொல்றீங்களே. அதுக்கப்புறம்?
அதுக்கப்புறம் நான் சொல்றேன் நான் சொல்றேன் யார் இந்த உலகத்தை முதல்ல சுத்தி வர்றீங்களோ அவருக்கு தான் இந்த ஞான புலன்னு சிவபெருமான் சொல்லிட்டாரு. உடனே முருகன் மயில் மேல ஏறி உலகத்தை சுத்த போயிட்டாரு. விநாயகரோ நாரதர் கிட்ட உலகம்னா என்ன, அம்மையப்பன்னா என்ன அப்படின்னு கேட்டாரு. நாரதரும் அம்மையப்பன் தான் உலகம், உலகம் தான் அம்மையப்பன் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா நான் எங்க அம்மா அப்பாவை சுத்தி வந்து நானே பழத்தை வாங்கிடுறேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பாவை சுத்திட்டு பழத்தை வாங்கிடுறாரு. சரிதானே?
சரியா சொன்னீங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு?
இப்போ நான் சொல்றேன். முருகன் மயில் மேல ஏறி உலகத்தை எல்லாம் சுத்தி வந்து பார்த்தா பழம் விநாயகரோட கையில இருந்துச்சு. முருகர் அதை பார்த்து கோபப்பட்டு எனக்கு எதுவுமே வேண்டாம்னு சொல்லிட்டு ஆண்டி கோலத்துல நான் தனியா போறேன் அப்படின்னு சொல்லிட்டு யார் தடுத்தும் நிக்காம தனியா போயிட்டாரு. சரிதானே?
சரிதான் சரிதான்.
ஏமா நீங்க சொல்றத பார்த்தா அப்ப முருகர் யார் பேச்சையும் கேட்க மாட்டார் போலிருக்கே. அப்படி முருகர் கோபப்பட்டு போன அந்த பழனி மலைக்கு நாம் போனா நம்மளுக்கு எப்படி நல்லது நடக்கும்னு சொல்றீங்க? ஏன்னா இதுக்கு முன்னாடி சொன்ன ஸ்தல வரலாறு கேட்கும் போது அந்த ஸ்தல வரலாறோட நம்ம வேண்டுதல் சம்பந்தப்பட்டிருக்கே. ஆனா இங்க முருகரு யாரோட பேச்சையும் கேட்கலையே.
சொல்றேன் சொல்றேன், அதுக்கு தானே வந்திருக்கோம். அதாவது முருகர் யார் பேச்சையும் கேட்கலங்கிறது எவ்வளவு உண்மையோ ஔவையாரோட பேச்ச தட்டாம கேட்டாருங்கிறது அவ்வளவு உண்மை. ஔவையார் அவர்கிட்ட வந்து, அப்பனே முருகா, நீ செய்யறது ரொம்ப தப்புப்பா. அப்பா அம்மா இத ஒரு அர்த்தத்தோடு தான் செஞ்சிருப்பாங்கிறது நீ புரிஞ்சுக்க வேண்டாமா? இது உங்க அப்பா ஈசனோட திருவிளையாடல் அப்படின்னு எடுத்து சொல்லி, நீ செய்தது தவறு, நீயே செய்தாலும் தவறு தவறுதான், நீ மறுபடியும் உங்க அம்மா அப்பா கூட சேரணும், அதுதான் என் விருப்பமும் கூட அப்படின்னு ஔவையார் சொல்லும் போது அதை அப்படியே தட்டாம செஞ்சுட்டு தான் செஞ்சது தவறுதான்னு புரிஞ்சுக்கிட்டு தன் தாயோடும் தந்தையோடும் சேர்ந்தாரு.
ஆனா அவரோட தந்தையோ, நீங்க எங்களோட சேர்ந்தது சந்தோஷம்தான், ஆனா என்னோட திருவிளையாடல்ல பழனி அப்படிங்கிற ஸ்தலம் உருவாகி இருக்கு. இந்த பழனி மலைக்கு வந்து யாரெல்லாம் உன்னை தரிசிக்கிறாங்களோ அந்த பக்தர்களுக்கெல்லாம் அவங்க கேட்ட நல்ல வரங்களை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார். அதையும் கேட்டுக்கிட்ட முருகர் பழனியிலேயே இருந்து எல்லோருக்கும் நல்ல வரங்களை கொடுத்து காத்து ரட்சிக்கிறாரு.
ஓ, சரியா சொன்னீங்க. அவர் அப்பா அம்மா பேச்ச கேட்கல அப்படிங்கிற வரைக்கும் கதை தெரிஞ்ச எங்களுக்கு ஔவையார் வந்து சொன்னதுக்கு அப்புறம் தன் தவற தவற உணர்ந்துட்டார் அப்படிங்கிறது மறந்தே போச்சே. இப்ப நீங்க சொன்ன பிறகுதான் ஞாபகம் வந்துடுச்சு.
ஆமா, அதனால நம்ம குடும்பத்துல நம்ம குழந்தைங்க நம்ம சொல் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, பிடிவாதம் பிடிக்கிறாங்க அப்படின்னா அந்த குழந்தைங்களை அழைச்சிக்கிட்டு பழனிமலை முருகர் தரிசனம் பண்ணிட்டு வந்தா அந்த பழனிமலை முருகர் சொன்ன பேச்ச கேட்கிற மாதிரி நல்ல வரங்களை கொடுப்பாரு. அதன் பிறகு நம்ம குழந்தைங்களும் நல்லபடியா பெற்றோர் சொல் பே கேட்டு நடப்பாங்க.
அடடா, எவ்வளவு அழகா சொல்றீங்க. உடனே என்னோட குழந்தைங்களையும் கூட்டிட்டு பழனிக்கு போகணும்னு ஆசையா இருக்கு. என்ன குழந்தைங்களுக்கு ரொம்ப முக்கியம் பெரியவங்க பேச்ச கேட்டு நடந்துக்கிறது தானே. இப்படி எல்லோருக்குமே உபயோகமா இருக்கிற அற்புதமான விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டோம்னு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது மாதிரி பழனியில வேற என்ன வேண்டுதல் எல்லாம் வைக்கலாம்?
சொல்றேன் சொல்றேன். பழனி இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைய குறிக்குது. ஏன்னா முருகர் தனக்குன்னு ஒரு இடம் வேணும்னு தானே பழனியை நோக்கி போனார். அதனால நமக்கு இடம், பத்திரம், சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் பழனிக்கு போய் சாமியை வேண்டிக்கிட்டீங்கன்னா பழனி எப்படி முருகனுக்கு சொந்தமான இடம் ஆச்சோ அதே மாதிரி நம்ம இடம் பிரச்சனை இல்லாம நம்மளுடைய இடம் நமக்கே உரியதாக அருள் செய்வார் அந்த பழனி பால தண்டாயுதபாணி முருகர்.
அடடே, அப்படியா? ரொம்ப சந்தோஷம். வேற என்ன வேண்டுதல் எல்லாம் வைக்கலாம்?
ரொம்ப முக்கியமான ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. அதாவது நம்ம காலையில ஆண்டிக்கோலம் முருகரன் தரிசனம் செஞ்சுட்டு உடனே இறங்காம மாலை ராஜ அலங்கார முருகனையும் தரிசனம் செஞ்சுட்டு தான் கீழே இறங்கணும்.
அப்படியா? எதுக்காக அப்படி சொல்றீங்க?
ஏன்னா காலையில ஆண்டியா இருந்தவரை கூட சாயங்காலம் ஆகிறதுக்குள்ள ராஜாவா மாற்றும் யோகம் கிடைக்கும் கிடைக்கும் இடம்தான் சொல்ற தாத்பரியம் தான் இந்த இரண்டு இல அலங்காரமும். அதனால நாம பழனிக்கு போற எல்லாரும் காலையில ஆண்டி கோலம் தரிசனம் செஞ்சுட்டு உடனே இறங்காம மாலையில ராஜ அலங்கார தரிசனமும் பண்ணிட்டு தான் இறங்கணும்.
அடேங்கப்பா, முருகனை ஒரு தரம் கியூல நின்னு தரிசனம் செய்வதே பெரிய விஷயம். இதுல மறுபடியும் எவ்வளவு நேரம் நின்னா முருகன் தரிசனம் கிடைக்கும்? தங்கத்தேர் பார்த்துட்டு ஊருக்கு போறதுக்கு தான் நேரம் சரியா இருக்கும். இதுக்கு வேற வழி ஏதாவது இருக்காமா?
ஓ இருக்கே, தங்கத்தேர் தரிசனம் பண்ணா போதுமே. அதுலயும் முருகர் ராஜ அலங்காரத்துல தானே பவனி வரார். மறுபடியும் கியூல நின்னு முருகரை பார்க்கணும்னு அவசியம் இல்ல. தங்கத்தேர் முருகனும் ராஜ அலங்கார முருகனும் ஒண்ணுதான். பழனி ஆண்டவர் பவனி வருகிறார் தங்கத்தேரினிலே.
பழனியாண்டவர் பவனி வருகிறார் தங்கத்தேரிலே.
நவபாஷாணத்தில் உருவமைத்தாரே போகப் பெருமானே.
நவபாஷாணத்தில் உருவமைத்தாரே போக பெருமானே.
பழனி ஆண்டவர்
பவனி வருகிறார்.
ஒரு கனிக்காக உலகம் சுற்றிய பழனி மலை கோவில்.
ஒரு கனிக்காக உலகம் சுற்றிய பழனி மலை கோயில்.
சிவக்கொழுந்த தண்டாயுதமே ஏந்திய திருக்கோவில்.
சிவக்கொழுந்தாய் தண்டாயுதமே ஏந்திய திருக்கோயில்.
பழனி ஆண்டவர்
பவனி வருகிறார்.
பழனி ஆண்டவர் பவனி வருகிறார் தங்கத்தேரினிலே.
பழனி ஆண்டவர் பவனி வருகிறார் தங்கத்தேரினிலே.
தங்கத்தேரினிலே,
தங்கத்தேரினிலே.
தங்கத்தேரினிலே.
அப்பாடா, இப்பதான் திருப்தியா இருக்கு. நீங்க எல்லா விஷயத்தையும் ரொம்ப நல்லா சொல்றீங்க. நீங்க நிறைய சொல்லணும், நாங்க கேட்டுக்கிட்டே இருக்கணும், நிறைய தெரிஞ்சுக்கணும். இப்போ அடுத்த படை வீடு பத்தி சொல்றீங்களா?
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு அடுத்த படை வீடு பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
இது வரைக்கும் நம்ம வில்லுப்பாட்டோட ரெண்டு பகுதிகளை பார்த்துட்டோம். இந்த ரெண்டு பகுதிகள்ல நம்ம மூன்று படை வீட்டோட சிறப்புகளை பார்த்தாச்சு. அடுத்த வீடியோல நம்ம மிச்சம் இருக்கிற மூன்று படை வீட்டோட சிறப்புகளும் அந்த படை வீட்டுல நம்ம என்ன வேண்டுதல் வைக்கணும் அப்படின்றதையும் பார்க்க போறோம். ஜெய் வாசவி.
I V C Studios, we ensure your happiness.